வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் இன்று யாழ் விஜயம். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 38,000ஐயும் தாண்டியுள்ளதாக சுகாதார அமைச்சு தகவல். காட்டு யானைகளின் உயிரிழப்பை கட்டுப்படுத்த புதிய திட்டம். ஜிம்பாப்வே தலைநகரில் 2 வாரங்களுக்கு ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை. பாகிஸ்தானை வீழ்த்தி இங்கிலாந்து அணி ஒருநாள் தொடரை தன்வசப்படுத்தியது.
And has finished it in style. And
இனி விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் உறுதி செய்யப்பட்டுள்ளமைக்காக ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் பாராட்டியுள்ளார். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது ஐநா செயலாளர் நாயகம் தமது பாராட்டை தெரிவித்தார். கடந்த 1.5 வருடங்களாக இலங்கையில் சகல துறைகளிலும் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை வரவேற்றுள்ள ஐநா செயலாளர் நாயகம் இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் அதிகபட்ச ஒத்துழைப்பை பெற்றுத் தருவதாகவும் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளார். அரசியல் அமைப்பு மறுசீரமைப்புக்காக அரசாங்கம் தற்போது முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து ஐநா செயலாளர் நாயகத்தை இதன்போது ஜனாதிபதி தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த மாதத்தில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் சர்வதேச நாடுகளுக்கான தொடர்புகளை மேலும் வலுப்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டும் என தாம் நம்புவதாக பான் கி மூன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் சிவில் அமைப்புகள் மற்றும் ஆணைக்குழுக்களின் பிரதிநிதிகளை இன்று சந்திக்கவுள்ளார். அதனையடுத்து சபாநாயகர் கரு ஜெயசூரிய மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஐநா செயலாளர் நாயகம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பான் கி மூன் ரத்மலானை விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட மக்களை சந்திப்பதற்கும் ஐநா செயலாளர் திட்டமிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் இன்றிரவு கொழும்பில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றிலும் கலந்து கொள்ள உள்ளார். இதனைத் தொடர்ந்து வெளிவிவகார அமைச்சரை சந்தித்த பின்னர் தமது இலங்கைக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து பான் கி மூன் நாட்டிலிருந்து புறப்பட்டுச் செல்லவுள்ளார். புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இன்று மாலை இடம்பெறவுள்ளது.
மரிப் தொழுகை நேரமான மாலை 6:18 முதல் புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தின் தலைப்பிறையை பார்க்குமாறு கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அனைத்து முஸ்லிம்களிடமும் கேட்டுள்ளது. பிறையை கண்டவர்கள் தகுந்த ஆதாரத்துடன் அறிய தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைப்பிறை கண்ட நாளிலிருந்து 10வது நாள் புனித ஈத் உல் அல்ஹா ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படவுள்ளது. தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாட்டில் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் மற்றும் ஜிம்யத்துல் உலகமா ஆகியவற்றின் பிறைக்குழு உறுப்பினர்கள், முஸ்லிம் சமய கலாசார திணைக்கள பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். சர்ச்சையை தோற்றுவித்துள்ள நிலக்கரி விலை மனுக்கோரல் தொடர்பிலான இறுதி அறிக்கையை தயாரிப்பதற்கு போதுமான ஆவணங்கள் அனைத்தும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரை மின்சார சபை மற்றும் மின்சக்தி அமைச்சு ஆகியவற்றின் ஆவணங்கள் கிடைத்த வண்ணம் இருப்பதாக கணக்காய்வாளர் நாயகம் காமினி திலகஸ்ரீ தெரிவித்தார். 2009ஆம் ஆண்டின் நிலக்கரி கொள்வனவின் போது இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பான அறிக்கை கணக்காய்வாளர் திணைக்களத்தினூடாக கோரப்பட்டுள்ளது. இதேவேளை நிலக்கரி கொள்வனவு தொடர்பான அறிக்கையை பெற்றுத் தருமாறு கோப் குழு கடந்த வாரம் கணக்காய்வாளர் நாயகத்திற்கு ஆலோசனை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காட்டு யானைகளின் உயிரிழப்பை கட்டுப்படுத்தும் நோக்கில் வீதிகளூடாக யானைகள் கடக்கும் இடங்களில் போலீஸ் அரண்களை அமைப்பதற்கு போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுப்பதாக வனஜீவராசிகள் மற்றும் அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வேகமாக பயணிக்கும் வாகனங்களை தொடர் சோதனைகளுக்கு உட்படுத்துவதனூடாக காட்டு யானைகள் மோதி உயிரிழப்பதை குறைத்துக் கொள்ள முடியும் என அமைச்சர் காமினி ஜெயவிக்ரம தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு சில பாதைகளை காணப்படுவதால் அது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்துதல் இலகுவானது என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். டெங்கு நோயாளர்களில் அதிகமானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. நாட்டில் 37,800 பேர் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பர்ஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். இதில் அரைப்பகுதிக்கு மேலாக கொழும்பு மாவட்டத்திலிருந்து பதிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்துக்குள் 58 நோயாளர்கள் இறந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். வேன் ஒன்று பஸ் வண்டி ஒன்றுடன் ஒன்றுடன் ஒன்று மோதியதிலேயே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களில் சிறு குழந்தை ஒன்றும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் விபத்தில் காயமடைந்தவர்கள் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
நாட்டிற்கு மேலாக மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் சற்று பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் யாழ் மாவட்டத்திலும் இடைக்கிடையே இலேசான மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சூரியனின் தெற்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் 12:10 மணியளவில் பலமின்மடு, தம்பகொல்ல, நிக்கரவட்டிய மற்றும் கல்மில்ல கஸ்வெவ போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கின்றது. கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக பொத்துவில் வரையான, அத்துடன் மன்னார் தொடக்கம் காங்கேசன்துறையூடாக முல்லைத்தீவு வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். மன்னார் தொடக்கம் புத்தளம் வரையான, அத்துடன் மாத்தறை தொடக்கம் பொத்துவில் ஊடாக மட்டக்களப்பு வரையான கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். ஏனைய கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் கடல் பிரதேசங்கள் சற்று கொந்தளிப்பான நிலையிலும் காணப்படும்.
இத்துடன் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.